சேகர் கொடு.
ஓ இல்லை இல்லை விட்டு விட்டுரு விட்டுரு. அது கேட்பாங்க, கேட்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் இது பண்ணிக்க கூடாது.
யாரு?
நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது.
அடிடா.
இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷன் இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி லைவ்ல வந்து பேசும்போது கொஞ்சம் உங்களுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான், சரிங்களா? நீங்கள் ஜாலியாக, ஜாலி மீன்ஸ் காமெடி, காமெடி பண்ணலாம், ஓகேவா? மற்றபடி ஜாலி கிடையாது. பாட்டு பாடலாம், காமெடி பண்ணலாம், இந்த மாதிரி பேசலாம், ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக்கில் வாங்க, பிடிக்கல அப்படின்னா என்னோட லைவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிருங்க. என்னோட லைவ் இதுதான். செல்லப்பிள்ளை திவ்யமா இருக்கீங்களா? தப்பா எதுவும் சொல்லலையே, நான் தப்பா எதுவும் சொல்லி திவ்யாக்கா ஹார்ட்டு செல்லப்பிள்ள தப்பா எதுவும் சொல்லலை.
கையோ.
என் லைஃப்ல வந்தால் மைண்ட் ரிலாக்ஸோட போகலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பொங்கல். ஏய் ஏய் you happy Pongal Sarasma, எப்படி இருக்கீங்க?
ஏன் அது?
ஏய் ரொம்ப மிஸ் பண்றோம் நீ பாட்டி, கொள்ளு பாட்டி, உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்.
குடுப்பா.
தப்பா எதுவும் சொல்லலை, எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
அடி.
ஓகே தீபி அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம திவ்யமா. என்னோட
கையை கீழே வைக்காதடா. போறா, அப்ப என் கீழே இருக்க இப்ப மட்டும் தானே இருக்குது.
என்னோட வீடு என்ன கமாண்டுனே தெரியல. இரவு வணக்கம், சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் sir. Thank you thank you bro. உங்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ப்ரோ. திவ்யா அக்கா சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம செல்லப்பிள்ள. திவ்யா ஹாப்பி சங்கராந்தி அப்படிங்கிறாங்க நம்ம சரஸ்மா. சரஸ்மா
கையை ஒட்டி வைக்காத.
அவங்க என்னோட சிஸ்டர் தான் ப்ரோ. உங்க பேர் என்ன? அவங்க என்னோட சிஸ்டர் தான், சரிங்களா? என்னுடைய சிஸ்டர் தான் அவங்க. ஓகேவா? அவங்க பதில் சொல்லுவாங்க. ஹாப்பி பொங்கல் தீபக் அப்படிங்கிறாங்க திவிமா. அவங்க அட்மின் கிடையாது, என்னோட சிஸ்டர் அவங்க. செல்லப்பிள்ளை இல்லை நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க திவிமா. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நல்லா இருக்கீங்களாம்மா? ஏ என்ன அந்த பொண்ணு என்கிட்ட பேசவே இல்லை. சரஸ்மா சாப்பிட்டு திவ்யாக்காங்கிறாங்க செல்லப்பிள்ளை. ஏன் பேசவே இல்லை?
காயடி.
ஏம்மா உனக்கு பிச்சிரம் பிச்சு நான் வச்சுக்கேன். உங்க பேர் எங்கே மென்ஷன் பண்ணுவீங்க? யார் அக்கா பேசுற? அந்த மேலே குவாரின்னு சரசுன்னு இருக்காங்க, அவங்க தான். அவங்க தான்மா, அவங்க தான். ஏய் வாமா, வாங்க, வணக்கம், welcome. கிரீக்கா சாப்பிட்டியா? வாமா சாப்பிட்டீங்களாக்கா? நான் ஆறரைக்கு தான் சாப்பிட்டேன்டா, பசி இல்லை, போதும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பொங்கல் எப்படி போகுதுமா? எனக்கு உங்க கூட பேசுறதுக்கு ஹாப்பியாக இருக்கு, அவ்வளோதான். நோ பொங்கல். ஹாய் வாசிஸ் அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் உங்கள் பொங்கல் எப்படி போச்சு? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? டுடே ஸ்கூல் மா, டுமாரோ தான் லீவ். அப்படியா? ஓகே ஓகே ஓகேம்மா. தெரியல நாளைக்கு என்ன பொங்கல் தெரியல. எஸ்கே ப்ரோ, நாளைக்கு என்ன பொங்கல் காணும்?
மாட்டு பொங்கல்.
செல்லப்பிள்ளை அக்காவை அண்ணா அக்கா அக்கா தான் அவங்க அக்கா தான்டா. அண்ணாவா? உங்க நேம் என்ன?